ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சூடான சாதம், முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்ட காரக்குழம்புங்க. இதுக்கு சைடிஷ் அதிகம் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு அப்பளம் இல்லை ஒரு முட்டை இருந்தால் போதும், டக்குன்னு வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம வெளியே போயிட்டு வரோம், சமைக்கிறதுக்கு லேட்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு ஒரு 15 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சாதம் குக்கரில் வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. இந்த ரெசிபி நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. புளி வந்து 50 கிராம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 1, முருங்கைக்காய் 2, சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் உரித்து நல்லா உரலில் இடித்து எடுத்து வச்சுக்கிருக்கேன். இது வந்து 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுங்க. புளி 50 கிராம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை கரைச்சி தூசிகள் எல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் சாதம் வச்சுட்டு டக்குன்னு இந்த குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். வீட்டில் காய் இருந்ததுன்னா, காய் இல்லைனாலும் வத்தல் வச்சுருப்போம். அந்த வத்தலை வச்சு கூட இந்த குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. வத்த குழம்புன்றது வேறு, கார குழம்புலே இது வத்தல் போட்டு வச்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த புளி கரைச்சலை வந்து மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் வந்து 3 கரண்டி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இது 100 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. கிராம் கணக்கில் பார்த்திங்கன்னா 75 கிராம் கணக்கு வச்சுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கரைச்சிட்டு கொஞ்சமான அளவு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சுருக்கேங்க. 100 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் ரெண்டும் கலந்து தான் நான் இன்றைக்கி வைக்கிறேன் காரக்குழம்பு. இப்போ வீட்டில் ரெடி பண்ண வடகம் அது வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பொரியட்டும். இந்த வடகம் பொரியும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இந்த வடகம் மீன் குழம்பு, காரக்குழம்பு, கீரைக்கு இதுக்கெல்லாம் தாளிச்சா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. என்னோடய சேனலில் வடகத்தோட ரெசிபியை நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போயிட்டு பாருங்கள். இப்போ வடகம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. பூண்டு இடித்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ கார குழம்புக்கு மெயினாக வந்து சின்ன வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்குங்க. சின்ன வெங்காயம் மேக்ஸிமம் கிடச்சிதுனாக்கா அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயமும் வதங்கிடுச்சு, தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நாட்டு தக்காளிலாம் அந்த நாளில் பார்த்திங்கன்னா போட்ட ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தக்காளி வந்து வதங்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகுது. பார்க்குறதுக்கு பிளாஸ்டிக் தக்காளி மாதிரி தாங்க இருக்கும். நம்ம நசுக்கி விட்டு சேர்த்தா மட்டும்தான் அது நசுங்கிற மாதிரி இருக்கும். அந்த தோல் வந்து அவ்வளோ ரஃப்பாக இருக்குது இப்போ இருக்கக்கூடிய தக்காளியில். நீங்கள் செய்கிறதும் அப்படி தான் இருக்கான்றதே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ காய் வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்குச்சுன்னா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம புளி கரைச்சலை அதில் சேர்த்துடலாம். இப்போ புளியும் மிளகாய் தூளும் சேர்த்து கரைச்சது.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு இருக்கான்னு பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா மூடி போட்டு விட்டுறலாங்க. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி. இப்போ இந்த காரக்குழம்பு கொதிக்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. காரக்குழம்புக்கு கத்திரிக்காயை விட இந்த முருங்கைக்காய் போட்டு வைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு கொதித்து நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த காரக்குழம்பு வந்து பேச்சுலர்ஸ் கூட டக்குன்னு ரெடி பண்ணிவிடுவாங்க. அந்தளவுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி. இப்போ சூடான சாதத்தில் காரக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். கூடவே ஒரு முட்டை, இல்லை நீங்கள் அப்பளம் கூட வச்சுக்கலாம். இந்த காரக்குழம்புக்கு கோஸ் பொரியல், வாழைப்பூ பொரியல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்னோடய ஸ்டைலில் சிம்பிளான ஒரு காரக்குழம்பு ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.